வணக்கம். இஸ்ரேலின் இறுதி திட்டம் பேரழிவு தொடர்பில் அமெரிக்கா விடுத்த எச்சரிக்கை தொடர்பாகவும் இன்றைய பதிவில் பார்க்க இருக்கிறோம். கமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் தீர்மானித்துள்ளது. அதன்படி தனது இறுதி இலக்காக இஸ்ரேல் எகிப்து எல்லையில் அமைந்துள்ள ராபா நகரை குறிவைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் காசா நகரில் இஸ்ரேலிய படைகள் கமாஸ் அமைப்பினரை முற்றுமுழுதாக அழிக்கும் வரை தொடர்ச்சியான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இவ்வாறானதொரு சூழ்நிலையில் தெற்கு காசாவில் அமைந்துள்ள முக்கிய நகரான ராபாவில் உள்ளே நுழைந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் அடிப்படையில் தெற்கு காசாவில் அதிக சனத்தொகை கொண்ட நகரமான ராபாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் அது பேரழிவாக இருக்கும் என வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதேவேளை ராபாவில் தாக்குதல் நடத்தாமல் இந்த போர் நிறைவடையாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளதோடு இதன் பின் விளைவுகள் தொடர்பில் அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேல் ராணுவ தாக்குதல்களால் காசாவில் குவிந்துள்ள குப்பைகளை அகற்ற 100 ட்ரக்குகளை பயன்படுத்தினால் அதற்கு 14 ஆண்டுகள் ஆகும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் கமாஸ் போரின் விளைவாக காசா பகுதியில் 37 மில்லியன் மெட்ரிக் டன் குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். இதில் வெடிக்காத குண்டுகள், வெடிமருந்து உரைகள் மற்றும் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களால் அழிக்கப்பட்ட கட்டடங்களின் குப்பைகள் உள்ளன எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களால் 34,305 பாலஸ்தீனர்கள் இறந்ததாகவும் 77,293 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்த போது விடுத்த கோரிக்கைக்கு இணங்க ஈரானின் தெஹ்ரானில் நடைபெறும் கண்காட்சியில் இலங்கையின் பிரதிநிதியாக விவசாய அமைச்சர் பங்கேற்க உள்ளார். இந்த கண்காட்சியில் கலந்து கொள்வதில்லை என முன்னர் தீர்மானித்திருந்த போதிலும் ஈரான் ஜனாதிபதியின் கோரிக்கையின் நிமித்தமே தமது முடிவை மாற்றிக்கொண்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர ஈரானுக்கு பயணமானார். இதனிடையில் காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்த பெண்ணின் கருப்பையிலிருந்து மீட்கப்பட்ட குழந்தை உயிரிழந்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிசேரியன் சிகிச்சை மூலம் பிறந்த அந்த குழந்தையே உயிரிழந்துள்ளது. எனினும் இந்த குழந்தை வியாழக்கிழமை உயிரிழந்தது என தெரிவித்துள்ள வைத்தியர்கள் தாய்க்கு அருகில் புதைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். அந்த இளம் தாய் 7 மாதங்களான பிள்ளையை தன் வயிற்றில் சுமந்துள்ளார். கடும் மோதல்கள் அச்சங்களுக்கு மத்தியில் யுத்தம் முடிவடையும் வரை தங்கள் குடும்பத்தின் அதிர்ஷ்டம் நீடிக்கும் என அவர் எதிர்பார்த்தார். எனினும் ஏப்ரல் 20ஆம் திகதி நள்ளிரவுக்கு முன்னர் இடம்பெற்ற பாரிய வெடிப்பினால் ஏற்பட்ட சத்தங்கள் தீப்பரவலுக்கு மத்தியில் அவர் எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் காணாமல் போனது. இவ்வாறாக அந்த மோதல்களில் குழந்தைகள், தாய்மார்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இதற்கு என்னதான் முடிவு என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி.